நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் மறைவுக்கு நக்கீரன் கோபால் அவர்கள் சென்றுள்ளார். அங்கு சென்றபோது அவர் பார்த்து வியந்த ஒரு விஷயம், அவரும் கண்ணீர் விட்டு அழுத பல விஷயத்தை அவர் கூறியுள்ளார். ஏனென்றால் ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் கணவனுக்கோ பிள்ளைகளுக்கோ என்னத்தையா சேர்த்து வச்சிருப்பீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்பாங்க. ஆனால் விஜயகாந்த் அண்ணன் சேர்த்து வச்சது இவ்வளோ பெரிய மக்களை சம்பாதிச்சு வச்சிருக்கிறாரு, இவ்வளோ பெரிய தொண்டர்களை சம்பாதிச்சு வச்சிருக்கிறாரு, பிள்ளைகளுக்கு சொத்துன்னு சொல்கிற அளவுக்கு புண்ணியத்தை சேர்த்து வச்சுட்டு போயிருக்கிறாரு விஜயகாந்த் அண்ணன். அவர் இறுதி ஊர்வலத்தில் பார்த்தீங்கன்னா அவரோட பையங்க ரெண்டு பேரும் கைகுப்பி கண்ணீர் விட்டு அழுத காட்சிகளை பார்த்த உடனே எனக்கே கண்ணீர் மல்கிறது அந்த இடத்துல. ஏன்னா எனக்கும் அவர் ரொம்ப பிடிக்கும், எனக்கு நிறைய பழக்கம், நிறைய பேட்டி எடுத்துருக்கிறேன், நல்லா பழகக்கூடிய ஒரு மனிதன் தான் அண்ணன் விஜயகாந்த் அவர்கள். ஆனால் அந்த இறுதி ஊர்வலத்தில் வரும்போது எல்லா மக்களும் கதறுதாங்க. அவர் பிள்ளைகளையும் பார்த்தீங்கன்னா கைகுப்பி அப்படியே ஒரு கண்ணீரோட ரெண்டு பேரும் எடுத்து பார்க்கும்போது மெய்சிலுக்க வைத்து விட்டது. என்னன்னா யாருக்கும் நடக்குமாத ஒரு விஷயம், இவ்வளோ துயரங்கிறது எல்லாருக்குமே வருத்தம் தான். அண்ணனை மாதிரி யாரும் போல்ட்டாக பேச முடியாது, தைரியமாக ஓப்பன் டாக்காக பேசுவார் விஜயகாந்த் அண்ணன். அவர் பேசுறது எல்லாருமே கரெக்டாக அக்செப்ட் பண்ணி பேசிக்கணும். சில விஷயத்தை புரியாதவங்க தான் நிறைய பேர் இது பண்ணுவாங்க. நிறைய பேட்டிகளிலும் பேசியிருக்கிறார், நிறைய விஷயங்களும். அதனால அவர் செய்த தான தர்ம புண்ணியத்தோட அவர் பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டு போன அந்த மக்கள் செல்வாக்கு தான் அவ்வளோ பேர் வந்து நின்னாங்களே. மற்ற எந்த ஒரு அவர் ஒரு முதலமைச்சராக இல்லை, ஒரு அரசியல் எதுவும் இல்லை, சாதாரண ஒரு மனிதர் தான் அன்று இறந்தது ஒரு நடிகனாக. அவருக்கு மக்கள் மனதில் எவ்வளோ பெரிய இடம், அவங்க பிள்ளைங்களுக்கு சேர்த்து வச்ச சொத்தை பாருங்க. இந்த மக்கள் தாங்க அவ்வளோ பேர் வந்து நின்று பார்த்ததும் அவங்க கண்ணீரில் குமிழ்கிறாங்க. அதை பார்த்து ரொம்ப வருத்தமாக இருந்தது. அதெல்லாம் மெய்சிலுக்க வைக்கிற அளவுக்கு கொண்டு போயிட்டார் கேப்டன் அண்ணன்னு சொல்லி, அவங்க பிள்ளைங்களும் நல்லா இருக்கணும், எல்லோருமே நல்லா இருக்கணும், அந்த அம்மாவும் நல்லா இருக்கணும், அந்த அண்ணியும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நக்கீரன் கோபால் அவர்கள் கேப்டனை பற்றி கூறியுள்ளார்கள் மீடியாவில்.